Kanni ராசி பலன், தமிழ் புத்தாண்டு பலன், விஸ்வா வசு வருட சிறப்பு பலன். வெற்றிடமாகிய ஆகாய வெளியிலே ஜோதியாகிய சக்கரத்திலே காலபுருஷ தத்துவத்திலே ஆறாம் ராசியாக அமைந்த ராசிதான் கன்னி ராசி. ஒரு கன்னிப்பெண் படகில் அமர்ந்து கையில் விளக்குடன் காணப்படுவது போல் தோற்றமளிக்கும் ராசியே கன்னி ராசி. இந்த ராசி 150 டிகிரி முதல் 180 டிகிரி வரை உள்ள ராசி. காலபுருஷனின் தொப்புள் பாகத்தை, அதாவது இடுப்பு பாகத்தை குறிக்கும் ராசி. உலகம் தோன்ற காரணமான சூரிய பகவானின் நட்சத்திரமான உத்திரம் நட்சத்திரம், உயிர்கள் தோன்ற காரணமான சந்திர பகவானின் நட்சத்திரமான ஹஸ்தம் நட்சத்திரம், பூமிகாரகனான செவ்வாய் பகவானின் நட்சத்திரமான சித்திரை நட்சத்திரம் கொண்ட ராசி. ஏரி, அணைக்கட்டு போன்ற நீர்நிலைகளையும் மேய்ச்சல் பூமியையும் பெண்கள் தூங்கும் அறையையும் பல வர்ண நிறம் கொண்ட ராசி. சீதள சுபாவம், அதாவது குளிர்தன்மை சுபாவம் கொண்ட ராசி. காலபுருஷ தத்துவத்திற்கு இரண்டாவது உபயராசி, சுபராசி. சிரோதய ராசியும் அபசவ்ய சவ்ய ராசியும் ஆகும். பகலில் வலுவான ராசி, வாயு தத்துவத்தை உடைய ராசி. இந்த ராசியின் அதிபதி கிரகங்களின் இளவரசன் ஆன புத பகவான் ஆகும். அழகானவர்களாகவும் நற்குணம், நல்நடத்தை, நற்பார்வை உடையவர்களாக இருப்பார்கள். பிருகு மகரிஷி, காசிப மகரிஷி ஆகியவர்கள் தோன்றிய ராசியாகும். எப்பொழுதும் இளமையான தோற்றம் கொண்டவர்கள். எந்த ஒரு செயலையும் மெதுவாக நிதானமாக செய்பவர்கள்.
தாங்கள் இருக்கும் இடத்தோடு ஒன்றரக் கலந்து விடுவார்கள். எதையும் ரசித்து ரசித்து உணர்ந்து அனுபவிக்கும் எண்ணம் கொண்டவர்கள். கூடுமானவரை நேர்மையாக நடக்க எண்ணம் கொண்டவர்கள். பேச்சால் எவரையும் வசீகரிக்கும் சக்தி கொண்டவர்கள். சில சமயம் இவர்கள் எதிர்காலத்தை பற்றி நினைப்பது நடந்தே தீரும். தன்னை உயர்த்தி கொள்ள எண்ணம் இவர்களுக்கு தோன்றாது. தனக்கு எல்லா விஷயங்களை பற்றிய புரிதல் இருக்க வேண்டும் என்ற எண்ணம் கொண்ட இவர்கள் சந்தோஷமாக இருக்க விரும்புபவர்கள். பய உணர்வு சற்று தூக்கலாக இருக்கும், ஆனால் வெளியில் தெரியாது. தனது சௌகரியம் முக்கியம் என கருதுபவர்கள். எவ்வளவு முக்கியமான காரியமாக இருந்தாலும் அவசரமான காரியமாக இருந்தாலும் பொருட்படுத்த மாட்டார்கள். அவர்கள் சௌகரியம்தான் முக்கியம். தனது அறிவாற்றலால் எதையும் புரிந்து கொள்ளும் திறமை அதிகம் இருக்கும். யாராலும் இவரை ஏமாற்ற முடியாது. சூழ்நிலைக்கு தக்க மாதிரி தன்னை மாற்றிக்கொள்வார்கள். தனது லட்சியங்களை நோக்கியே நகர்வார்கள். எந்த நேரம் எதை செய்ய வேண்டுமோ அதை சரியான நேரத்தில் செய்பவர்கள். உணவு, உடை இவற்றில் கவனம் அதிகம் உள்ளவர்கள். எதையும் தவறு இல்லாமல் கற்று பழகக்கூடியவர்கள். மற்றவர்கள் தன்னை மதிக்க வேண்டும் என்ற எண்ணம் அதிகம் கொண்டவர்கள். நேர்மையாக நடக்க வேண்டும் என்ற எண்ணம் மேம்பட்டவர்கள். தனது விருப்பத்தை வெளியில் காட்டிக்கொள்ள மாட்டார்கள். எல்லோருக்கும் நல்ல வழியையும் வாழ வழிகாட்டுதலையும் செய்து உதவுவார்கள். இவர்களுக்கு உறவுகளிடம் சில சமயம் மனம் வருத்தம் வந்து போகும். மிருதுவாகவும் இனிமையாகவும் நயம்படவும் பேசி காரியம் சாதிப்பதில் வல்லவர்கள். தான் செய்யும் காரியங்களை தானே மனதிற்குள் பாராட்டிக் கொள்ளும் குணம் கொண்டவர்கள். உனக்கு ஈடாக யாராலும் செய்ய முடியாது என மனதிற்குள் சொல்லிக்கொண்டு சந்தோஷம் அடைவார்கள். எந்த ஒரு படிப்பிலும் புலமை உடையவர்கள், உயர் படிப்பு படிக்கக்கூடியவர்கள், பலர் இருக்கும் மேடைகளில் பேசும் வல்லமை படைத்தவர்கள், தன்னை அறியாமலேயே தன்னை உயர்வாக பேசிக்கொள்வதில் ஒருவித சுகம் கொண்டவர்கள். சிலர் கருத்து கந்தசாமி என்ற பெயரும் வாங்குவார்கள். எல்லோரையும் அவர்கள் முகத்திற்கு நேரே புகழ்ந்து அவர்களை தன் வசம் இழுத்து விடுவார்கள். இவர்களில் சிலர் கலை, காவியம், கதை இவற்றில் தனித்துவம் பெற்றவர்கள், பரிசுகள் பல பெறக்கூடியவர்கள். சிலர் பட்டிமன்றம் பேச்சாளர் ஆவார்கள். சிலர் ஆன்மீக சொற்பொழிவு செய்வார்கள். சிலர் கண்ணதாசன் போல், வாலி போல், வைரமுத்து போல் இவரும் சிறந்த கவிஞர் என பாராட்டப் பெறுவார்கள். சிலர் ஆன்மீகத்தில் கிருபானந்த வாரியார் போல், கீரன் போல் உபன்யாசம் செய்பவராக புகழ் பெறக்கூடும். மற்றவர்கள் தன்னை தலைவர் போல் மதித்து தன் பின்னே வர வேண்டும் என எண்ணுவார்கள். சிலர் சுயதொழில் செய்வதில் வல்லவர்கள். சிலர் நாமும் ரவிவர்மா போல் சிறந்த ஓவியர் ஆக வேண்டும் என்ற எண்ணம் கொண்டவர்கள். சிலர் தனது பேச்சு திறமையால் எந்த ஒரு வழக்கிலும் ஜெயிப்பதில் வல்லவர்களாக விளங்குவார்கள். பெரும்பாலும் இல்லற வாழ்க்கை இவர்களுக்கு எளிதாகவே அமையும். பெரும்பாலும் இல்லற வாழ்க்கை இவர்களுக்கு எளிதாகவே அமையும். ஓய்வு நேரத்தை பயனுள்ள வகையில் செலவு செய்வார்கள். எதையும் ஆராய்ந்து தெளிவதில் வல்லவர்கள். சாதனை படைக்கும் சமர்த்தர்கள். சிலர் திருமணத்திற்கு பின்பு தனி குடித்தன வாழ்க்கை வாழ ஆசைப்படுவார்கள். எந்த விஷயமாகட்டும் அதன் உண்மைத்தன்மையை ஆராய்ந்து தெளிவு அடைவார்கள். இதை செய்வதாக இருந்தாலும் அனுபவம் பெற்றவர்களின் ஆலோசனையை கேட்டே முடிவெடுத்து செயல்படுவார்கள். ஒரு காரியத்தை செய்து நன்றாக முடியும் வரை மனதில் கவலை ஒரு புறம் ஓடிக்கொண்டே இருக்கும். சின்ன சின்ன உடல்நலக் கோளாறு ஏற்பட்டால் அது சரியாகும் வரை கற்பனை பயம் அதிகம் உள்ளவர்கள். தாயின் அன்பு இவர்களுக்கு அதிகமாக கிடைக்கும். சுகமான வாழ்க்கை வாழ ஆசை கொண்டவர்கள். தனது கஷ்டத்தை துன்பத்தை வெளியில் காட்டாமல் பார்த்து கொள்வார்கள். தனக்கு கிடைத்ததை கொண்டு சந்தோஷமாக வாழும் தன்மை உடையவர்கள். இவர்கள் வாழ்க்கையில் பட்டப்படிப்பு இவர்களுக்கு உறுதுணையாக அமையும். சிலர் மடக்கி மடக்கி கேள்விகள் கேட்கும் நிரூபர் ஆகக்கூடும். சிலர் பள்ளி கல்லூரிகளில் ஆசிரியராகக்கூடும். நோய் வராமல் தடுக்கும் முன்னேற்பாட்டை செய்து கொள்வதில் சமர்த்தர்கள். ஒரு சிலருக்கு மலச்சிக்கல் வரலாம். இல்லற வாழ்க்கையில் இவர்கள் விட்டு கொடுத்து வாழ்தலே நலம் தரும். தனுசு, மீனம், ரிஷபம், மிதுனம், கடகம், கன்னி, துலாம் ஆகிய ராசிகளில் பிறந்தவர்கள் இவர்களுக்கு மனைவியாக அமையப் பெற்றாலும் அல்லது நண்பர்களாக கிடைத்தாலும் வாழ்நாள் முழுவதும் அவர்கள் உங்களுக்கு நன்மையை செய்வார்கள். அடிக்கடி ஒரு சில சிறு இடையூறுகள் வந்து விலகும். தனது மனதில் தோன்றியவைகளை எல்லாம் உடனே சொல்லுதல் கூடாது. தூக்கத்தில் சிறிய சத்தம் கேட்டாலே உடனே விழித்து கொள்ளும் தன்மை உடையவர்கள் நீங்கள். எதிலும் சகலகலா வல்லவர்கள். பெரும்பாலானவர்களுக்கு சைட் பிசினஸ் அமையும். சிலர் அயல் நாட்டு தூதராகலாம். சிலர் சினிமா துறையில் நடிகராகவோ டைரக்டராகவோ ஒளிப்பதிவாளராகவோ புரொடக்ஷன் மேனேஜராகவோ புரொடியூசராகவோ ஆகலாம். ஏதாவது ஒரு தொழிலில் சிறந்தவர்களாக ஆகலாம். சிலர் டெக்ஸ்டைல் சம்பந்தப்பட்ட தொழில் செய்யக்கூடும். எந்த வியாபாரம் எந்த வேலை செய்தாலும் முக்கிய பதவியில் இருப்பீர்கள். சிலர் முதலாளிகளின் பிஏவாக இருப்பார்கள். சிலர் மார்க்கெட்டிங் துறையில் வல்லவர்களாக இருப்பார்கள். சிலர் ஜோதிட வல்லுநர்களாக இருப்பார்கள். சிலர் சூப்பர் மார்க்கெட் நடத்துவார்கள். இவர்களிடம் தாராள மனம் இருக்கும். சிலருக்கு திருமணம் சீக்கிரம் நடந்துவிட்டால் சில காலம் பிரிந்து வாழ்தல் வேண்டி வரும். இவர்களுக்கு கால்கள் சம்பந்தப்பட்ட பிரச்சனை வரலாம். திங்கட்கிழமை, புதன்கிழமை, வியாழக்கிழமை, வெள்ளிக்கிழமை நல்ல நாட்கள் ஆகும். ஆனி, ஆடி, கிருத்திகை, மாசி நல்ல மாதங்கள் ஆகும். சித்திரை மாதம், ஆவணி மாதம், மார்கழி மாதம் பிரச்சனைகள் விளையும் காலம் ஆகும். கவனம் தேவை. பச்சை நிறம், வெள்ளை நிறம் நன்மையை தரும். நீங்கள் வேலையை சுலபப்படுத்திக் கொள்வதில் வல்லவர்கள். 2ஆம் எண், 5ஆம் எண், 6ஆம் எண் அதிர்ஷ்ட எண்கள் ஆகும். 2, 5, 6 வரும் கூட்டு எண்களும் அதிர்ஷ்ட எண்கள் ஆகும். 2ஆம் தேதி, 5ஆம் தேதி, 6ஆம் தேதி நன்மை தரும். சிலர் வேதம் படித்தவர்கள் ஆகலாம். சிலர் ஜேசுதாஸ் போல், SP Balasubramaniam போல் பெரிய பாடகர்கள் ஆகக்கூடும். சிலர் துறவியாகக்கூடும். சிலர் கௌரவம் அதிகமாக பார்ப்பார்கள். சாமர்த்தியசாலிகள். அடிக்கடி உடல் நலம் பற்றிய கவலை இருக்கும். சிலர் புண்ணிய ஸ்தலங்கள் சென்று வருதல் கூடும். மேடையில் அறிஞர் அண்ணா போல் சிலர் முழக்கம் செய்வார்கள். எப்பொழுதெல்லாம் சுக்கிர பகவான் வலுவடைகிறாரோ அப்பொழுதெல்லாம் யோகமான காலம்தான். பணவரவு அதிகமாக கிடைக்கும். புதன் வலுவடையும் காலம் நன்மையே தரும். எந்த காரியம் செய்யும் போதும் அலட்சியம் கூடாது. உணவு உண்பதில் ஆர்வம் அதிகம் இருக்கும். எந்த இடத்தில் எதை பேச வேண்டுமோ அதை மட்டுமே பேசுதல் வேண்டும். தனக்குள் ஒரு செருக்கு மனப்பான்மை இருந்த வண்ணம் இருக்கும். அது வேண்டாமே. ஏதாவது ஒரு விஷயத்தை பற்றிய மனதில் நினைத்து சஞ்சலம் ஓடிக்கொண்டே இருக்கும். சிலர் ஆடிட்டர் தொழில் செய்பவர்களுக்கு நல்ல நேரம். ஏஜெண்டுகளுக்கு நல்ல காலம். ஜோதிடர்களுக்கு நல்ல நேரம். சிலருக்கு பேராசிரியர் தொழில் கிட்டும். அரசாங்கத்தில் வேலை கிட்டும். கம்ப்யூட்டர் சம்பந்தப்பட்ட வேலையில் உள்ளவர்களுக்கு யோகமான காலம். ஏற்றுமதி இறக்குமதி தொழில் லாபகரமாக அமையும். சிலருக்கு பங்குச் சந்தையில் அபரிமிதமான லாபம் கிட்டும். எப்படியும் பட்டப்படிப்பை நிச்சயம் பெற்றுவிடுவார்கள். கலைஞன் இவன் என புகழும் காலம் இது. நீதி வழங்குவதில் வல்லவர்கள் சிலர் நீதி அரசர் ஆகும் காலம். அடக்க ஒடுக்கமாய் தான் உண்டு தன் வேலை உண்டு என்று இருப்பார்கள். பணம் படைத்த செல்வந்தர்கள், விஐபிகள் இவர்களுக்கு உதவும் நேரம். மலையாள மொழி பேசுபவர்கள் நன்மை செய்யும் காலம். 15/6/2025 முதல் 16/7/2025 வரை, 17/7/2025 முதல் 16/8/2025 வரை, 17/11/2025 முதல் 15/12/2025 வரை, 13/2/2026 முதல் 14/3/2026 வரை நன்மை தரும் மாதங்கள் ஆகும். மற்றவர்களுக்கு உதவுவதில் சளைக்காதவர்கள். ராமாயணத்தில் வரும் ஹனுமன் போல் உதவும் குணம் படைத்தவர்கள். அந்த கதையை கூறுகிறேன், கேளுங்கள். உலகத்தையும் ஆகாய வெட்ட வெளியில் உள்ள அனைத்தையும் உருவாக்கியவரும் கைலைநாதனும் மகாதேவரும் ஆகிய சிவபெருமானும் உலகத்தின் தாயாகிய அன்னை பராசக்தியும் கைலாயத்தில் வீற்றிருக்கும் சமயம் நாரதர் அங்கு தோன்றினார். இலங்கை போர் பற்றி கூறினார். அது கேட்ட பார்வதி தேவி, இலங்கை போரிலே ராமர் வெற்றி பெற்றது எப்படி? ராமரின் ராமபாணத்தின் உதவியால் வென்றாரா, அல்லது ஹனுமனின் பக்தியின் மூலம் பெற்ற சக்தியால் ஹனுமனின் உதவி கொண்டு ராவணனையும் இலங்கையையும் வெல்ல முடிந்ததா கூறுங்கள் என சிவபெருமானிடமும் நாரதரிடமும் கேள்வியை எழுப்புகிறார் பராசக்தி. அதாவது இறை சக்தியை உடைய ராமரின் ராமபாணம் சிறந்ததா, ஹனுமனின் ராமபக்தி சிறந்ததா என்பதே கேள்வி. சிவபெருமான் பக்திதான் சிறந்தது. அனைத்து இறைவர்களும் இறை சக்தியை உடையவர்களும் பக்தனின் பக்திக்கு கட்டுப்பட்டவர்கள்தான் என்று கூறுகிறார் சிவபெருமான். அதை ஏற்க மறுத்த பராசக்தி சோதித்து பார்க்க எண்ணி அவரின் சக்திகளில் ஒன்றான மகா சக்தியை, மாயா சக்தியை அழைத்து சோதிக்கும்படி கூறுகிறார். இதற்கு யாரை தேர்ந்தெடுக்கலாம் என எண்ணும் சமயம் நாரதர் யயாதி மன்னன் சிறந்த ராமபக்தன், அவனை வைத்து சோதித்து விடலாம் என கூறுகிறார் நாரதர். பராசக்தியின் சக்தியாகிய மாயாசக்தி காசியின் அரசனான யயாதி மன்னன் ஆளும் நாட்டில் உள்ள மக்களுக்கு துன்பத்தை, பயத்தை, நஷ்டத்தை உண்டு பண்ணுகிறது மாயசக்தி. யயாதி மன்னன் பிரச்சனையை தீர்க்க மாயாசக்தியுடன் போர் புரிகிறார். அதை அழிக்க அதிக சக்தி வாய்ந்த சப்ததேவி அஸ்திரத்தை மாயாசக்தியை நோக்கி எய்கிறார். அந்த மாயாசக்தி நடன பெண்ணாக, அதாவது மாதங்கியாக உருக்கொண்டு விஸ்வாமித்திர மகரிஷியிடம் தன்னை காப்பாற்றும்படி அவர் காலிலே தஞ்சம் அடைகிறாள். உனக்கு என்ன நேர்ந்தது? பயங்கொள்ளாமல் கூறு, நான் உனக்கு அபயம் அளிக்கிறேன் என்று கூறிக்கொண்டிருக்கும் சமயம் யயாதி மன்னன் எய்த பானம் அந்த பெண்ணின் உடலில் பாய்ந்து இறந்து போகிறாள் மாயாவாகிய மாதங்கி. நான் அபயம் அளித்த பிறகு அந்த பெண்ணை கொன்ற யயாதி மன்னனை தண்டிக்க முற்படுகிறார் விஸ்வாமித்திரர். தன் தபோபலத்தால் சாபம் அளிக்க முற்படுகிறார். அப்பொழுது அங்கு தோன்றிய நாரதர், இந்த காரியத்திற்கு உங்கள் தவபலத்தை ஏன் வீணடிக்கிறீர்கள்? யயாதி மன்னனை தண்டிக்க ராமனிடம் கூறுங்கள் போதும், அவர் உங்கள் மாணவன் தானே, அவர் பார்த்து கொள்வார் என கூறுகிறார். ராமனால் மறுக்க முடியாது உங்கள் சொல்லை, உங்கள் சொல்லை காப்பாற்றித்தான் தீர வேண்டும் என கூறுகிறார் நாரதர். ராமனிடம் சென்ற விஸ்வாமித்திரர் நடந்தவைகளை கூறுகிறார்.
தவறு செய்தவர் என் பக்தன் ஆனாலும் அவனுக்கு மரண தண்டனை வழங்குவேன் என்று கூறி யயாதி மன்னனை கொல்லும்படி கட்டளையிடுகிறார் ராமர். யயாதி மன்னன் தன் உயிரை காப்பாற்றிக் கொள்ள ஹனுமனின் தாயான அஞ்சனாதேவியிடம் தஞ்சம் அடைகிறார். அஞ்சனாதேவியும் யயாதி மன்னனை காப்பாற்றும்படி ஹனுமனை வரும்படி நினைக்கிறார். ஹனுமனும் அங்கு வருகிறார். நடந்தவைகள் எதையும் கேட்காமல் தாய் அபயம் அளிப்பதாக கூறிவிட்டதால் தான் யயாதி மன்னை காப்பதாக கூறுகிறார் ஹனுமன். அந்த நேரம் அங்கு தோன்றிய நாரதர், யயாதியை காக்கும் சக்தி உனக்கு இல்லை, யயாதி மன்னனை கொல்வேன் என்று கூறியிருப்பது யார் தெரியுமா? அவர் ராமர்தான் என்று கூறுகிறார். என் கடமைக்கும் என் ராமபக்திக்கும் வந்த சோதனையாயுது. யார் எதிர்த்து வந்தாலும் யயாதி மன்னனை காப்பதில் இருந்து பின்வாங்க மாட்டேன். என் கடவுளே எனக்கு எதிராக வந்தாலும் போரிடுவேன் என்று கூறுகிறார் அனுமன். ராமர் அனுமனை போருக்கு அழைக்கிறார். என் கடவுளின் மீது ஆயுதம் பிரயோகம் செய்ய மாட்டேன். நீங்கள் வேண்டுமானால் ராமபாணத்தை தொடுங்கள். நான் ராம ராம என்ற மந்திரத்தை அஸ்திரமாக்கி பிரயோகிக்கிறேன் என்று கூறுகிறார் ஹனுமன். ராமர் ராமபாணம் எய்ய அதை எதிர்க்க ராம ராம என்ற நாமத்தை அஸ்திரமாக பிரயோகம் செய்கிறார் ராமன். ராமர் ராமபாணம் எய்ய அதை எதிர்க்க ராம ராம என்ற நாமத்தை அஸ்திரமாக பிரயோகிக்கிறார் ஹனுமன். உலகமே பிரளய காலம் ஆகிறது. அங்கே தோன்றிய சிவன், சக்தி, நாரதர், விஸ்வாமித்திரர் ஆகிய அனைவரும் இருவரையும் சாந்தி அடையும்படி கூறுகிறார்கள். இரண்டும் ஒன்றை ஒன்று மிஞ்சியது அல்ல என்று கூறுகிறார்கள். ஹனுமன் போல்தான் நீங்களும் யாருக்காவது உதவி செய்ய நினைத்து விட்டால் அவர்களை பாதியிலேயே விட்டுவிடாமல் கடைசி வரை என்ன பிரச்சனை வந்தாலும் அவர்களுக்கு துணையாக நின்று உதவும் குணம் உடையவர்கள் நீங்கள்தான்.
ஓம் சரவணபவ.
ஓம் சரவண பவ. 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 ஓம் சரவண பவ.
ஓம் சரவண பவ என்ற முருகன் மந்திரத்தை தினமும் 108 முறை ஜபம் செய்யவும். நல்லன அனைத்தும் கிட்டும், இன்பம் உண்டாகும், செல்வம் கிட்டும், புகழ் கிட்டும், சொத்து சுகம் கிட்டும், அஷ்ட ஐஸ்வர்யங்களும் கிட்டும், நிம்மதி கிட்டும்.